காலபுருஷனுக்கு 8. பார்த்தீங்களா? விருச்சகம். விருச்சகம்னால எல்லாத்துக்கும் பயம்தான். அதில் இருக்கிறவங்களும் பாருங்க, ரொம்ப முக்கியமான விஐபி, விவிவிஐபிலாம் இருக்காங்க, பெரிய விஐபிலாம் இருக்காங்க. இதை நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லா அஸ்ட்ராலஜரும் சொல்லியிருப்பாங்க. யாருங்க நீங்களே எல்லாருமே இப்போ அஸ்ட்ராலஜர் ஆகிட்டோம். யார்ட்டையும் யாரும் போய் கேட்கறதில்ல. எந்த நுணுக்கம் என்பதைத்தான் நம்ம இப்போ நம்ம புரிதல் பண்ண வேண்டும். எங்கள் நேயர் பெருமக்களுக்கு, எங்கள் bakthi glitz channel நேயர் பெருமக்களுக்கு உங்களுக்கு என்ன நுணுக்கம் அதுதான் இப்போ முக்கியம். அதுதான் உங்களை வளர்க்கும். உங்களை வளர்க்கும் போது நீங்கள் நல்லா இருக்கும்போது அப்போ எங்களுக்கு சப்சிடி கொடுப்பீங்க, அப்போ எங்களுக்கு வியூஸ் கொடுப்பீங்கல்ல. அப்போ நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். அப்போ என்ன சொல்லணும்? உண்மையை சொல்லு, புரிதலை சொல்லு, உரிமையோட சொல்லு. சொல்லுக சொல்லை பிரிதற் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. எப்படி வள்ளுவர் வாக்கு, எப்படி வள்ளுவர் வாக்கு. அவர் குரு, இவர் சிஷியன். புரிதும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆக நிச்சயமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு 3 மாதங்களுக்கு மிகப்பெரிய பலன். ஏன் 7ஆம் பார்வையை குரு பார்க்கிறார், 7ஆம் பார்வையை குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி, கோடி லாப நிவர்த்தி இல்லை. குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி. உங்க தசை பத்தி, குரு திசை, சந்திர பத்தி, சந்திர நீச்சமாயிட்டாலும் பயப்படாதீங்க. யாரு வீடு, யாரு வீடு? கடக லக்கணமா இருந்தாலும் கவலை இல்லை உங்களுக்கு. கடக லக்கணம் இருந்தாலும் கவலை இல்லை. அப்படிப்பட்ட வீடு உங்களுக்கு கடக லக்கணமாக இருந்தாலும் பரவாயில்ல, விருச்சக லக்கணம் விருச்சக இருந்தாலும் பரவாயில்ல, மேசராசியாக இருந்தாலும் பரவாயில்ல. எதா இருக்கக்கூடாது, மிதுனமாக இருக்கக்கூடாது, கன்னியாக இருக்கக்கூடாது. மோசமான அவங்க 5 வரல ஒன்றவா இருக்குது, மோசமானவங்க. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் வில்லங்கம் யாரு? மேசமும் விருச்சகமும். அப்போ கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 29/3/2020 Sani Peayarchi நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மத்தியம பயிற்சி தான். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா 5 உங்களுடைய ராசிக்கு 5க்கு வர்றார். உங்களுடைய ராசிக்கு 5க்கு வரும்போது 5ஆம் வகை என்னது? படிப்பு. அடிப்படை உரிமையை விட்டு கொடுக்க மாட்டீங்க, ஆராய்ச்சி உரிமையை விட்டு கொடுக்க மாட்டீங்க, அடிப்படை உரிமையை விட்டு கொடுக்க மாட்டீங்க. எல்லளவும் யாருக்கும் எந்த தீங்கும் பயப்படாம வந்து பார் அப்படின்னு, வந்து பார், யார் ஜெயிப்போம். அந்த அளவுக்கு விருச்சகத்தினுடைய தன்மை யார் அதுல? அனுசம் பேசாது, செயல்ல வெற்றி. கேட்டை பேசிக்கிட்டே இருக்கும், வெற்றியும் கொடுக்கும். அனுசம் கேட்டை.
அதுக்கடுத்தது விசாகம் 4ஆம் பாதம். விசாகம் 4ஆம் பாதம் எல்லாத்தையும் வந்து பாரு அப்படிங்க. பார்த்தீங்களா? குரு இல்லையா? அங்கே இருக்கவங்க எல்லாமே சம கடவுள், சம பங்குக்கு உரியவங்க. என்ன அவங்கவுங்க தசாப்தத்துக்கு தகுந்தவாறு வேலையை செஞ்சே ஆவாங்க. அவங்க பாவகத்தன்மையை மாற்ற மாட்டாங்க, அவங்க பாவகத்தன்மையை மாற்ற மாட்டாங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக 29 இந்த 29/3/2025, அதாவது 30/3/2025 இருக்கக்கூடிய சனீஸ்வரனால நிச்சயமாக ஒரு மத்தியம பலனை கொடுக்கும். அதே சமயத்தில் இப்போ ஒரு மகத்தான பலனாக இருப்பீங்க. டியூ டு உங்கள் தசாபுத்தி, உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நீங்கள் செஞ்சால் நிச்சயமாக நல்ல வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா விருச்சகத்துக்கு உடல் ரீதியாக கவனம், உடல் ரீதியாக கவனம், மன ரீதியாக கவனம், வெளிநாட்டுக்கு அதிக கவனம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வரும் உங்களுக்கு. வசிய ராசி துலாம், விருச்சகம், மேஷம், ரிஷபம், விருச்சிக ராசி வசியத்தன்மை உள்ளது. ஏன்னா அதுக்கு உரிய அதிபதிகள் அப்படிப்பட்டவங்க. அதுக்குரிய அதிபதிகள் தான் உயிரூட்டக்கூடியவங்க, அதுக்குரிய அதிபதிகள் தான் இனத்துக்கு உரியவங்க, அதுக்குரிய அதிபதிகள் தான் எல்லா சுக துக்கங்களையும் கொடுக்கக்கூடியவங்க. அதனால தான் அதை வசியத்தன்மை வச்சுருக்காங்க. புரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக விருச்சகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு, அம்பாள் வழிபாடு கொஞ்சம் பண்ணும். வடக்கு முக உள்ள அம்பா வழிபாடு நல்லா பண்ணுங்க. காளிகாம்பாலை வழிபடுங்க, வெக்காளியம்மனை வழிபடுங்க. மதுரையில் மடப்புரம் காளி இருக்காங்க, மதுரையில் மடப்புரம் காளி இருக்காங்க. அதே மாதிரி உஜ்ஜயினி காளி இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சிவகங்கை மாவட்டத்துலேயும் இருக்காங்க. அங்கே சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணாத்தாள். கண்ணை விட என்ன வேணும், கண்ணை விட என்ன வேணும்? இப்படிப்பட்ட தெய்வ அம்பிகை வழிபாடு என் அன்னை அகிலாண்டேஸ்வரி அவருடைய வழிபாடை பண்ணுங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுடையதாக இருக்கும்.